அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? துலா ராசி மற்றும் துலா லக்னத்திற்கு sivaraja yogam பத்தி நம்ம பேச போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல குருவின் பார்வையில suriyan பயணிக்கக்கூடிய இந்த நாட்கள் துலாத்துக்கு எப்படி இருக்க போகுது? யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. தனியா போராடி ஜெயிக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு வந்து சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி அடைஞ்சாலுமே நாங்க இன்னும் பின்னோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு மனசுல சஞ்சலங்களும் வெறுப்புகளும் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ராசி. சனீஸ்வர பகவான் எங்களுடைய ராசிக்கு ஏன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இது இந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் எங்களுக்கு இருந்ததே இல்லைங்க. கடந்த ஒரு ரெண்டு வருஷமாவே இப்படிதான் இருக்கு. என்னென்ன வேலை செய்யறோங்கிறது கூட என்னால தெரிய முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டுல கேது இருக்கிறதுனால ஒரு விஷயத்த சரியாவும் செய்ய முடியவே இல்லை, அது கரெக்டாகவும் தெரியவும் மாட்டேங்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு வருத்தங்கள் இருக்கு. ஆனா வெளியே அவங்கள பத்தி என்ன பேசிட்டு இருக்காங்க, இவன் திமிரு பிடிச்சவன், இவன் நல்லா காசு சம்பாரிச்சு வச்சுட்டான், இவனுக்கு என்ன வருது அப்படிங்கிற மாதிரி தான் வெளியே அவங்கள பத்தி இருக்கும்போது பல பேருக்கு எவ்வளவோ பணத்தை நீங்க செலவு பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு இல்லாத சூழ்நிலையில நீங்க அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் ஒண்ணுன்னு துலாக்கு ஏங்க இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு, நாங்க என்ன அப்படி ஒரு கொடுமைக்காரங்களா? இந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே செல்ஃபிஷா இருக்கவங்களுக்கு தான் வந்து ஒரு பெருசா இதாகும் போல, ஒரு நல்லா போகும் போல. எங்களை மாதிரி அமைதியா இருக்கவங்களுக்கும் அடுத்தவனுக்கு கொடுத்து வாழ்றதுக்கு எல்லாத்துக்குமே இது சரிப்பட்டு வர மாட்டாங்களாட்டிருக்கு எங்களுடைய குணம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாழ்க்கையில வெறுமைகள் ரொம்ப அதிகமா இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் இருக்கு. ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட காசு இருக்கும்போது காலடி பாம்பா சுத்திட்டு இருந்த ஆயிரம் பேரு இன்னைக்கு வந்து காசு இல்லாத போது அதவே உங்களை பத்தி எரிச்சல் படுறது, எரிச்சல் படுற மாதிரி பேசுறது, அல்லது மரியாதை கொடுக்கற மாதிரி கொடுக்காத மாதிரி இருக்கிறது, இல்லை நீங்க இந்த பக்கம் வந்தா அந்த பக்கம் என்னமோ காசு நீங்க கொடுக்குற மாதிரி ஓடுறது, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். ஆனா குடும்பத்துக்காகவே அர்ப்பணிச்சு குடும்பத்துக்காகவே வாழ்ந்த உங்களை சனீஸ்வர பகவான் மட்டும் கைவிடலை. ஏன்னு கேட்டீங்கன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சுல இருந்து என்ன பிரச்சனை வரட்டும் நான் பாத்துக்கிறேன், guru வேணா கைவிட்டுட்டாரு, அஷ்டமத்துல மறைஞ்சு அவருடைய பார்வை எல்லாமே இன்னும் கடனை பண்ணுங்க இன்னும் கடனை பண்ணுங்கன்னு சொல்ற அளவுக்கு குருவின் பார்வையில சந்திரன் இருக்கு. அதே போல ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விழுகிறதுனால நிச்சயமா இது ஒரு பெரிய அளவுக்கு பின் பின்னாடி நோக்கி போற மாதிரி இருக்குதா கடந்த காலங்கள் எல்லாமே அப்படின்னா ஆமா எஸ். எங்க ஆரம்பிச்சனோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கீங்களோ அதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற மாதிரி ஒரு ஏற்றங்கள் இல்லாம அப்படியே சுத்திட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கடந்த காலத்துல நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் வந்து குருவின் பார்வையில suriyan. suriyan யாருங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினொன்னாம் அதிபதி guru பகவானுடைய பார்வையில பயணிக்கிறதுனால மகரத்துல மகரத்துல suriyan பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய குருவுடைய பார்வையில வந்து பாத்தீங்கன்னா இணைவார். இது எப்படி இருக்க போகுது? இது நல்லதை நோக்கி கொண்டு போகுமா? இழந்த தைரியத்தை நாங்க மீட்டுருவோமா? நாங்க நிறைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டோம், கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு என்னன்னு தெரியாமையே வளர்ந்த நாங்க இன்னைக்கு ரொ-, ரொம்பவே வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கே எங்களால போராட முடியல, டக்குன்னு அழுக வந்துருது இப்படிங்கிற அளவுக்கு ஓடிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் துலாத்துக்கு எப்படி இருக்க போகுது? முதல் தர யோகம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கை தாங்க. நிறைய திருமண வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நான் வந்து ரொம்ப ஆசை ஆசையா கல்யாணம் பண்ணணும், அந்த கல்யாணத்துல வந்து அவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கோம், இருந்தாலுமே அந்த அந்த திருமணம் அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது என்ன காரணம் ஏதுன்னு மேற்கொண்டு அதை பேச முடியல, பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனா இந்த ரெண்டாவது திருமணத்துக்கு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல நேரமா இருக்குமா, வீட்டுல வந்து கல்யாணம் பண்ணுங்க கல்யாணம் பண்ணுங்கன்னு தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. எங்-, எங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய முப்பது வயது முப்பத்தி ரெண்டு வயது கடந்துச்சு. இனிமேல் அந்த திருமணத்துல பத்தி ஒரு ப-, பந்தம் அபிப்பிராயம் எதுவுமே எங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ரெண்டாம் திருமணத்திற்கு பதினொன்றாம் அதிபதியின் பார்வையில guru பகவான் பயணிக்கிறதுனால ரெண்டாவது திருமணத்திற்கு இது முதல் தர யோகமாக இருக்கும். அப்போ நிச்சயமா இத்தனை நாளா நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், நடக்கவே மாட்டேங்குது, கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு வலி வேதனையோட குடும்பமே சேர்ந்து தொலாவுறங்க. முதல் மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கறக்காக குடும்பமே சேர்ந்து தொலாவுறோம். இனி வரக்கூடிய காலங்கள் எங்களுக்கு திருமண யோகம் இருக்கா, ரெண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்பு இருக்கா, நிறைய விஷயங்கள் சேரலாமா வேண்டாமா அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலை கடைசியில அட் லாஸ்ட் எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகளை வந்துட்டோம். இனி வரக்கூடிய காலங்கள் ரெண்டாம் திருமணத்திற்கு அதுவும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வருமா? ஏன்னா பதினொன்றாம் அதிபதி தான் இந்த மாதிரி பிடிச்ச மாதிரி, என்ன புரிஞ்சுக்கிட்ட மாதிரி, நல்லா இருக்கிற மாதிரி, இந்த வார்த்தைக்கு எல்லாமே அதிபதி. அப்ப பதினொன்றாம் அதிபதி பார்வையில பயணிக்கிறதுனால உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்க விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமா முதல் தர யோகமாக கல்யாணம். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா காதல் திருமணம். நான் ஏற்கனவே ரொம்ப வருஷமா ஒருத்தரை காதலிச்சுட்டு இருக்கேன், அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறேன். எங்க வீட்டுல ஒத்துக்கிறாங்க, ஒத்துக்கல, சில சமயம் பேசுறாங்க, சில சமயம் அதை கண்டு காணாத மாதிரி விட்டுறாங்க. ஆனா நான் இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் உங்களுடைய மனசுக்குள்ள போயிட்டு இருக்கு. நெ-, நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்துருக்கேன் வீட்டுக்காக, ஆனா இந்த கல்யாணத்தையும் இந்த காதலையும் என்னால விட்டு கொடுக்கவே முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு வந்து guru பார்வையில suriyan பயணிக்கிறதுனால ரெண்டாவது திருமணத்திற்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ். அதே போல வந்து பாத்தீங்கன்னா காதலிச்சு திருமணம் பண்றதுக்கும் இது ஒரு நல்ல காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். மூன்றாவது தர யோகமாக நான் வந்து ரொம்பவே இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன், இடம் வாங்கலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய கைப்பிடி மண்ணாது என்னுடைய பேர்ல வந்து இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போராடிட்டு இருக்கேன். இருந்தாலுமே எனக்கு வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமையவே மாட்டேங்குது. ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் கூட என்னால எடுக்கவே முடிய மாட்டேங்குது. ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு நான் ரொம்ப தடுமாறுறேன், எனக்குன்னு யாருமே இல்லாத மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம், இந்த கோச்சாரம் உங்களுக்கு மூணாம் இடத்துல suriyan பயணிக்கிறதுனால நீங்க இடமாற்றம் பண்றதுக்கும், அதனால வந்து பாத்தீங்கன்னா வீடு வாகனங்கள் வாங்குவதற்கு அதற்குண்டான லோன், நான் கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் லோனுக்கு, அந்த லோன் கிடைச்சிச்சுன்னா நான் எப்படியோ இந்த வீட்டை க்ளோஸ் பண்ணிடுவேன், வீட்டை ஃபினிஷ் பண்ணிடுவேன், இந்த வீட்டை கட்டி முடிக்க முடியாம ரொம்ப சிரமப்படுறேன், தடுமாறுறேன், கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கல அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. பொருளாதாரத்துல பணத்தை சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே துலா ராசி மற்றும் துலா லக்னத்துக்கு கொடுத்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களை சேமிக்கக்கூடியது சேமிப்பு சொத்தாக மாறக்கூடிய காலங்கள். நிறைய விஷயம் வந்து இடம் வாங்க போறீங்க, அவங்க கிட்ட கேக்குறாங்க, இல்ல என்னால முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா ஒரு மாசம் கழிச்சு போறீங்க, போனே எடுக்கிறது இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா நீங்க கேட்ட விலையை விட வெளியே இருக்கவங்களுக்கு கம்மியா தான் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை, ஏன் நம்ம அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க எதிர்பார்த்த இடம் அதே இடத்துல வாங்கணும், இதே இடத்துல இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு ஒரு நாளும் ஏங்கிட்டு இருந்த காத்துட்டு இருக்கக்கூடிய இடத்த நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல கோச்சார காலங்கள்ல நீங்க வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். அதே போல வீட்டுல மதிப்பு மரியாதை துளியுமே இல்லை. துலாத்தை பொறுத்தவரையும் இருக்கும்போது ரொம்ப அதிகமா சம்பாரிச்சு கொடுத்துருக்கீங்க. அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க பேரை சொன்னாலும் ஒரு பெருசா மதிக்கிறது இல்லை, மரியாதை கொடுக்கறது இல்லை, கண்டும் காணாத மாதிரி போயிடுது. உங்களுடைய வாக்குக்கு நாலு பேர் மரியாதை கொடுக்காம இருந்தாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல guru பார்வையில suriyan இருக்கிறதுனால நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, கௌரவம், வேலையில வந்து ஒரு நாட்டமே இல்லை, ஏதோ ஒரு ஏனோ தானோன்னு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல வேலையில ஒரு நல்ல ஒரு மதிப்பு மிக்க பதவிகளும் குடும்பத்திற்காகவே அர்ப்பணிஞ்சு வாழ்ந்த உங்களுக்கு இன்னைக்கு ஊரை விட்டாவது எப்படியாவது போய் வெளியே பழச்சிடணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை ஆல்ரெடி ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் தான் பட்ட கஷ்டங்கள் தன்னுடைய குடும்பமும் படக்கூடாதுங்கிறத துலாம் தெளிவா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு வெளியே அனுப்பி சம்பாத்தியம் பண்றதுக்கு சுக்கிர பகவானும் சரி சனீஸ்வர பகவானும் சரி ஒரு நல்ல ஒரு அருள் புரிவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ஏறக்குறைய வேலையெல்லாம் பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய அருளால கடைசி நேரம் வரை போய் அப்புறம் சரியாயிருது. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு இன்டர்வியூ போறோம், மூணு இன்டர்வியூ போறோம், என்னால வேலை வந்து என்னுடைய பையன் சம்பாத்தியம் பண்ணாலும் பொண்ணு சம்பாத்தியம் பண்ணாலும் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிரும், இருந்தாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தத்துட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியுமே ஒரு வேலை வாய்ப்புகளுக்கு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக நிச்சயமாக இது இருக்குமோ தவிர்த்து ஒருபோதும் உங்களை வீழ்த்தி இனி கீழே தள்ளுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தள்ளாது.
இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்போ கோல்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். அப்போ பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம். நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.